சூரத்துல் இஹ்லாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த சூரத்துல் இஹ்லாஸை ஓதி வருவதன் யார் ஓதுகிறாரோ அவருடைய வீட்டில் ஒருபோதும் வறுமை ஏற்படாது. அல்லாஹ் அவருடைய வீட்டிலே பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் இஹ்லாஸ் இருக்கின்றதே சூறாக்களிலே மிகச்சிறந்த ஒரு சூரா, அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு சூரா, அல்லாஹினுடைய தன்மைகளை கூறக்கூடிய ஒரு சூரா. இன்னும் இந்த சூறாவை நாம் ஓதினால் முழு குர்ஆனையும் ஓதி நன்மை கிடைக்கும் என்று கூறினார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவுக்கு சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்ற ஒரு சூரா. யார் இந்த சூறாவை நேசிக்கின்றாரோ அல்லாஹ்